ஒரு மகத்தான அருகாலத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம் புனித ரமலான் என்கிற ஒரு அருளிறங்கும் பருவகாலம் நம்மை சமீபித்திருக்கிறது இந்த வாரத்தில் புனித ரமலானை சந்திக்க இருக்கிறோம் அல்லாஹு தானா நல்ல மல்கள் செய்யவும் அது ஏற்றுக்கொள்ளப்படவும் அல்லாஹ் அருள் முடிவான இஸ்லாமிய மாதங்களில் பனிரெண்டு மாதங்களில் இஸ்லாமிய உலகம் வரவேற்பது போல் வேறு எந்த மாதமும் வரவேற்பதை பெறவில்லை எப்பெருமானார் சல்லு அலி செல்லும் வேறு எந்த மாதத்திற்கும் ரெண்டு மாதத்திற்கு முன்பிருந்தே வல்லவன ரமதான் எங்களை ரமதானை அடைய செய்வாயாக என்று ரஜப மாதத்தினுடைய முதல் நாளிலே இருந்து ஒரு இரண்டு மாத காலம் ரமதானுடைய வரவேற்பில் துவாக்களில் ஈடுபட்டார்கள் பெருமானார் சல்லு அலைகு செல்லம் ரஜபீன புஷ் ஆல்வானிடம் எங்களுக்கு வதக்கத்தைச் செய்வாயாக புனித ரமலானை அடையச் செய்வாயாக என்கிற பிரார்த்தனை ஒரு மாதத்தினுடைய வரவேற்பு என்பது இரண்டு மாதத்திற்கு முன்பிருந்தே தொடங்கியிருக்கிறார் நபிகள் செல்லன் தாகோ நேகவை செல்லம் கேட்டதா சில அறிவிப்புகளில் பதிவாக இருக்கிற பிரார்த்தனை அல்லாஹும் மசல்லிம்னாலி ரமலான் ஒசல்லிம் யார் தா ரமதானை எங்களுக்கு சலாமத்தாக்கி தருவாயாக எங்களை அந்த ரமதானுக்கு செலாம் தருவாயாக நாங்கள் ரமதானை எதிர்கொள்ள நல்ல ஆரோக்கியமும் நல்லமல் செய்யும் ஆர்வமும் வேண்டும் அதே சமயம் அந்த ரமதான் எங்களை நல்ல நிலையிலே வந்தடையவும் வேண்டும் இதற்கு நீ கிருவை செய்வாயாக என்று கேட்கிறார்கள் பெருமானார் செல்லல்லா பணிக செல்லம் உலகமெல்லாம் பகல் காலத்தில் நோன்பெருந்தும் இரவு காலத்தில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டும் முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக சூழ்நிலை இந்த ஒரு மாதத்தில் முஸ்லிம் முமத்து எதிர்கொள்ளுகிறது நாம் பட்டினியாக இருப்பதை நாம் தாகித்திருப்பதை நாம் இச்சைகளுக்கு பணியாமல் இருப்பதை ஒரு பகல் காலத்தில் சோதனை களமாய் எல்லாம் வந்த இறைவன் அமைத்து தந்திருக்கிறார் மலக்குகளை விட்டால் வருஷ கணக்கிலே நோன்பு வைப்பார்கள் மாதக்கணக்கில் அல்ல ஆயுர் காலம் முழுக்க இல்லை அகிலம் இருக்கிற வரை நோன்பு வையுங்கள் என்றாலும் நோன்பு வைக்க தயார் மலக்குகளின் நோன்பை விரும்பவில்லை மனிதர்களின் நோன்பை விரும்புகிறார் வழக்குகள் நோன் பிறப்பதால் அது பூரணம் அல்ல தாகம் எடுக்காத மலக்குகள் தாகி திருப்பதால் அது சம்பூரணம் அல்ல பசி எடுக்க வேண்டும் கட்டுப்படுத்த வேண்டும்

பாங்கு எப்படி அடையாளமோ என்கிற விருத்த சேதனம் எப்படி இஸ்லாமிய அடையாளமோ இஸ்லாமத்திற்கென்று இருக்கிற அடையாளங்களில் ஒரு முக்கியமான புனித சின்னம் அடையாளம் அவர்கள் வருஷத்திலே ஒரு மாத காலம் நோன்பிருப்பார்கள் என்பது அடையாளம் என்று சொல்லுவதை விட அல்லாஹுவின் அத்தாட்சி என்று சொன்னால் அது இன்னமும் பொருத்தமாக இருக்கும் என்பது ஆயத்தின் மின் ஆயாத்தில்லா அல்லாஹினுடைய அத்தாட்சிகளில் ஒரு அத்தாட்சி உத்தரவாவது இருக்கட்டும் உலகத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான பேரை ஒரு உத்தரவு சாப்பிடாமல் தடுக்க முடியுமா ஒரு உத்தரவு குடிக்காமல் தாகித்திருக்க வைக்க முடியுமா யார் உத்தரவுக்கும் உலகம் படியாது ஆனால் உங்கள் மீது நோன்பு விட்டது என்று ரப்புல் ஆளுமே சொல்லுகிற ஒற்றை வார்த்தை உலகத்தில் கோடிக்கணக்கான பேரின் பகல் காலத்தை பட்டினியோடும் தாகத்தோடும் கடக்க செய்கிறது என்றால் இது ரப்பினுடைய மிகப்பெரிய அத்தாட்சி சொல்ல போனால் இது முஸ்லிம்களின் சுய அடையார் முஸ்லிம்களின் தனித்துவம் காப்பர்கள் கூட கடவுளை வணங்குகிறார்கள் கடவுளுக்கு சிரம் பண்ணுகிறார்கள் கையெடுத்து கொம்பிடுகிறார்கள் நுருந்து பிறண்டு வணக்கம் செலுத்துகிறார்கள் தோப்பு கரணம் போடுகிறார்கள் கடவுளின் பெயராலே வாரி வழங்குகிறார்கள் உண்டியலிலே கொண்டு போய் கட்டுக்கட்டாய் போடுகிறார்கள் நாம் ஹஜ்ஜு செய்வது போல் அவர்களிடத்திலேயும் சில யாத்திரைகள் உண்டு எங்காவது புனித தலங்களுக்கு யாத்திரைகள் கூட போவார்கள் நோன்பு மட்டும் அவர்களுக்கும் நமக்குமான வித்தியாசம் நாம் வைப்பது போல அவர்கள் நோன்பு வைப்பதில்லை சில பேர் விரதம் என்று சொல்லி இருப்பார்கள் அதிகபட்சமாக அசைவம் சாப்பிடாமல் இருப்பதை விரதம் என்று சொல்லுவார்கள் சில பேர் கொஞ்சம் பேசாமல் இருந்துவிட்டு மௌன விரதம் என்று சொல்லுவார்கள் சூரிய உதயத்திலே இருந்து சூரியன் வரை உண்ணாமல் குடிக்காமல் மனைவியோடு சேராமல் இப்படி ஒரு நோன்பு என்பது உலகத்தின் வேறு மதங்களிலே இல்லை அவர்கள் யாத்திரைகள் போகலாம் தான தர்மம் செய்யலாம் வணக்க வழிபாடு என்று சிறம் பண்ணியுதலும் கரம் கூப்புதலும் கூட செய்யலாம் ஆனால் அவர்களால் உலகத்தின் மதங்களிலே இருந்து இஸ்லாம் வேறுபட்டு நிற்பது இந்த நோன்பில்தான் ரப்புக்காக பசித்திருத்தல் படைத்தவனுக்காக பட்டினி படைத்தவனுக்காக தாகம் படைத்தவனுக்காக இச்சைகளின் மனோ இச்சைகளின் கட்டுப்பாடு நான் அல்லாஹுவின் அடிமை என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு பூரணம் ஏற்படும் உலகத்தில் எல்லாரும் சாப்பிடுவதால் அல்லாஹுக்கு ஒன்னும் குறைந்து போவதில்லை உலகமே சாப்பிடாமல் நிறுத்துவதால் ரப்புடைய கசானாவில் ஒன்று கூட போவதும் இல்லை வானபூமிகளினுடைய எல்லாம் அவனுக்கு சொந்தம் நாம் சாப்பிடுவதால் கூடுவதும் இல்லை அவனுக்கு நாம் சாப்பிடாமல் இருப்பதால் எந்த பலனும் இல்லை ஆனாலும் நீ சாப்பிடாதே என்று சொல்லுகிற போது நிறுத்துகிறோம் அல்லவா அதற்கு பெயர் அதிதிய நான் உன் அடிமை என்பதை முழுக்க முழுக்க உச்சரிக்கிற ஒரு உச்சாட உச்சரிக்கிற ஒரு முழுமையான சரணாகதி உத்தரவுக்கு நான் சரி சாப்பிட சொன்ன போது சாப்பிட்டேன் அது அடிமைத்தனம் என்ற போது நிறுத்தினேன் அது அடிமைத்தனம் ஆற்றிற்சிக்கும் பன்றி இறைச்சிக்கும் என்ன வித்தியாசம் அவன் அனுமதித்தான் நான் அதை ஏற்கிறேன் அவன் வேண்டாம் என்று சொன்னான் இதை விட்டு விட்டேன் பலரசத்துக்கும் மதுவுக்கும் என்ன வித்தியாசம் அவன் அனுமதித்தான் நான் சாப்பிடுகிறேன் அவன் வேண்டாம் என்கிறான் நான் மதுவை அனுமதிக்கப்பட்ட உறவான ஏற்பதற்கும் அனுமதிக்கப்படாத விபச்சாரத்தை நாம் தள்ளி வைப்பதற்கும் இரண்டிலுமே செயல்பாடு என்னவோ ஒன்றுதான் இது அனுமதி உண்டு செய்து கொள் இது அனுமதி இல்லை விலகிக்கொள் அவன் சொல்லுவதை ஏற்கிறேன் அது போலத்தான் இது ஒரு பகல் காலம் ஒரு மாதம் நீ சாப்பிடாது நான் சாப்பிடாமல் இருக்கிறேன் மீதி நேரம் எல்லாம் நீ சாப்பிடு நான் சாப்பிடுகிறேன் நபிமார்களின் அடையாளமாக அல்புரான் சொல்லுகிறது நபிமார்களின் அடையாளம் மக்களுக்கு அல்லா நபி என்ற உடன் நீங்கள் ஏதோ வானத்தில் இருந்து புதிப்பதாய் நினைத்துக் கொள்ளாதீர்கள் நபி உடன் மலக்கு என்று நினைக்க வேண்டாம் இந்நகும் நய குள் உணக்காக அவுஷு உணபில் அவர்கள் உணவு சாப்பிடுவார்கள் கடை வீதிக்க வருவார்கள் நபிமார்கள் உணவு சாப்பிடுகிறார்கள் என்றால் மலக்கல்ல நபிமார்கள் கடை விதிக்க வருவார்கள் என்றால் மலிக்கு அல்ல அரசன் அல்ல நபிமார்கள் என்பவர்கள் மலக்குகளும் அல்ல மலிக்குகளும் அல்ல அரசர்களும் அல்ல வானவர்களும் அல்ல அவர்கள் சாப்பிடுவார்கள் என்பது திருமறை சொல்லுகிற அடையாளம் அந்த சாப்பாட்டை ஒரு குறிப்பிட்ட காலம் நிறுத்து என்று சொல்லுகிறான் அவன் சொல்லுகிற போது நாம் நிறுத்தி விடுகிறோம் அல்லவா அதற்கு பெயர் அவிதி அதற்கு பெயர் நான் அல்லாஹுவின் அடிமை என்பதை ஒப்புவிக்கிற செய்தி சில நேரம் மார்க்க சட்டங்களில் நமக்கு பலன் புரியலாம் புரியாமலும் போகலாம் ஏன் இதை சொல்லுகிறான் பலன்களை கேட்டுவிட்டு அதன்படிதான் அமல் செய்வேன் என்பது உண்மையான ஆன்மீகம் அல்ல ஆன்மீகம் என்பது நான் யாருக்கு கீழே இருக்கிறானோ அந்த இறைவன் சுத்திய திசை நோக்கி செல்வேன் அவன் இந்த உத்தரவை செய்வேன் அவன் விலகி நிற்கச் சொன்னதை விலகி நிற்பேன் இதற்கு பெயர் தான் ஆன்மீகம் நமக்கு சில நேரங்களில் மார்க்கச் சட்டங்களில் நிறைய சட்டங்களுக்கு என்ன ஃபாய்தா என்று தெரியாது பலன்களே புரியாது பலன்கள் புரியாவித்தாலும் செய்ய வேண்டும் நோய்ல இருக்கிற அறிவியல் என்ன நோன்பில் இருக்கிற ஆன்மீகம் என்ன நோன்பில இருக்கிற அரசியல் என்ன உலகத்தின் கோடிக்கணக்கான பேரை ஒரு பகல் காலத்தில் நீ உலகத்தின் கோடிக்கணக்கான பேரை ஒரு பகல் காலத்தில் நீ போடுவதில் இறைவன் என்ன நினைக்க போகிறான் நமக்கு சில நேரம் புரியும் சில நேரம் புரியாது புரியாவிட்டாலும் ரப்பின் உத்தரவுக்கு கட்டுப்படுவதற்கு பெயர்தான் ஆன்மீகம் ஏன் பிராணியை அறுக்க சொல்லுகிறான் அதற்கு பதிலாக ஒரு பத்தாயிரம் தானமாக கொடுக்கலாமே புரியாவிட்டாலும் குர்பானி கொடுக்க வேண்டும் புரியாவிட்டாலும் ஹஜ் செய்ய வேண்டும் அதற்கு பெயர் தான் ஆன்மீகம் அந்த நோன்புதான் தாடா ஒரு மாதம் முழுக்க ஒரு அருட்காலத்தை கொடுத்து அதனுடைய முன்னால் பின்னால் நடுவில் எல்லாம் ஏராளமான அருள் அருள்சிம் சுமக்கும் பருவங்களை வைத்துவிட்டு நமது ரப்பானியா என்று சொல்லுகிற இறைவனின் பேர் கொடையாய் இழங்கி வரக்கூடிய ஒரு மாதம் தான் புனித ரமதானுடைய மாதம் அல்லாஹ் சொல்லுவதாய் அண்ணல பெருமான் சல்லாலை சொல்லுவார்கள் நோன்பு எனக்கானது நானே கூலி கொடுப்பேன் அறிஞர்கள் எழுதுவார்கள் நானே கூலி ஆகுவேன் நான் கூலி கொடுப்பேன் என்பதல்ல நானே கூலி ஆகுவேன் என்ன அர்த்தம் இந்த நபிமொழிக்கு நோன்பு முகஸ்துதி இல்லாத பிறரால் கண்டுபிடிக்கப்பட முடியாத அல்லாகுக்கும் இவனுக்கும் மட்டுமே தெரிகிற ஒரு நானே கூலி கொடுப்பேன் என்றால் அது எத்தனை மடங்கு கணக்கு சொல்லப்படவில்லை பல இபாதத்துகளுக்கு கணக்கு சொல்லுகிறான் இருபத்தி ஏழு மடங்கு மேலானது எழுபது மடங்கு மேலானது எத்தனையோ இபாதத்துகளுக்கு எத்தனை மடங்கு என்று சொல்பவன் நோன்பிற்கு சொல்லவில்லை அது எனக்கானது கூலி நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்றால் எத்தனை மடங்கு என்பதை அறிவான் வேண்டுமென்றால் நாம் இப்படி யோசிக்கலாம் கொடுப்பவன் கொடுப்பவனின் தரத்திற்கேற்ப கொடுப்பான் யாரிடத்தில் எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு தானே ஆயிரங்களை வைத்திருப்பவன் தருவதை விட லட்சங்களை வைத்திருப்பவன் தருவது அதிகம் கோடிகளை வைத்திருப்பவன் அதை விட தருவான் யார் யாரிடம் எவ்வளவு இருக்கிறதோ அவர்கள் தரத்திற்கு ஏற்பத்தானே தருவார்கள் இந்த உலகத்தில் ரப்பை விட கொடையாளன் யாரும் இல்லை எல்லா சசானாக்களையும் கையில வைத்திருப்பவன் சொல்லுகிறான் நோம்ப விட்டுங்க அதுக்கு நான் கொடுக்கிறேன் நான் கொடுக்கிறேன் என்றால் கொடுப்பவன் அவன் தரத்திற்கு ஏற்ப தருவான் நாம் ரப்புக்கு இபாதத்து என்ற பெயரில் கொஞ்சம் கிள்ளி கொடுத்தால் அவன் அள்ளிக் கொடுக்கிற தயாள குணம் உள்ளவன் நோன்பு அந்த அடிப்படையில் ஒரு புனிதமான வணக்கம் அன்பிற்குரியவர்களை நாம் எதிர்கொள்ளுகிற இந்த வாரத்தில் சந்திக்க இருக்கிற புனித ரமதா இமாம் அபு ஹாமிதன் அல் ரஹி வகுந்தா தங்களின் ஐயா உலு முதலில் மூன்று வகை நோன்பு சொல்லுவார்கள் பொதுமக்களின் நோன்பு பசித்திருத்தல் தாகி திருத்தல் மனைவியோடு சேராதிருத்தல் இது எல்லாருக்குமான நோன்பு இதை விட கொஞ்சம் சிறப்பான நோன்பு என்று இரண்டாவது கட்டம் சொல்லுகிறார்கள் அது சௌமுல் ஹாஸ் அப்படின்னா என்ன வெறும் பட்டினியும் தாகமும் என்பது அல்ல இச்சையை அடக்குதல் மட்டுமல்ல அதை தாண்டி கண்ணு காது மூக்கு வாய் வயிறு என்று எல்லாம் நோன்பு வைக்க வேண்டும் தவறான வார்த்தைகளை பிரயோகிக்காத வாய் வேண்டும் தவறான பார்வையின் பக்கம் பார்வையை செலுத்தாத கண் வேண்டும் கண்ணு காது எல்லாம் நோன்பு வைக்குமானால் அது சௌமுல் ஹாஸ் சௌமு அகஸ்தில் ஹவாஸ் என்று மூணாவது ஒரு வகை சொல்லுவார்கள் ரப்பை தவிர வேறு யாரு பக்கமும் திரும்பாத வழிமார்களின் நோன்பு அவங்கள்ட்ட நோன்பு விடுறதுன்னா என்ன தெரியுமா எதையாவது அனுபவித்து விட்டாலும் அமைத்துக் கொள்ளுகிற நல்லோர்களின் நோன்பு உண்டு வயிறும் வாயும் மட்டுமல்ல எல்லா அவயங்களும் நோன்பு வைக்கிற தரேஜா உண்டு கடைசி தரஜா தான் வெறும் பட்டினியும் தாகமும் ஆசையின் கட்டுப்பாடு இப்படி மூன்று வகையாய் பிரித்து சொல்லுவார்கள் அலிகி அவர்கள் அல்லாஹுவிற்கு ஒரு அடியான் ஆக நெருக்கமாக இருக்கிறான் என்பது ரெண்டு இடம்தான் அக்கரபுமாய கூணுல் அழுது ஒரு அடியான் ரப்புக்கு மிக நெருக்கமாக இருப்பது ரெண்டே ரெண்டு இடம் ஒன்னு அவன் சஜிதாவில இருக்கிற போது இன்னொன்று அவன் பசித்திருக்கிற போது

கைருமா யமூத்து அலைகில் ஆகுதோ காபிலமின் ஹஜ்ஜின் என்றமல்லா ஹஜ்ஜுக்கு போய் விட்டு திரும்பாமல் ஏற்படுகிற மரணம் அடுத்து நோன்போழித்த நிலையிலே உள்ள மரணம் இந்த ரெண்டு மரணம் அதுவும் நோன்பு திறக்கிற நேரமாக இருக்குமானால் உலகத்தினாகச் சிறந்த மரணங்களின் வரிசையில் இது இடம் பெறுகிறார் பெருமானார் செல்லல்லாஹ்லி செல்லத்தினுடைய பேரருடைய பேத்தி ஒரு அம்மையார் நபீசா பின் ஹசன் என்றவர்களுக்கு பெயர் நபீசா ரதி பன்ஹா என்று நாம் சொல்லுவோம் ரொம்பவும் உடல்நிலை முடியாமல் போய் அவர்கள் சீரியஸ் ஆகிற ஒரு ஒரு கட்டத்தில் எல்லாரும் நோன்பு வைத்திருக்கிற ஒரு புனித ரமதான் மாதத்தில் நோன்பு திறப்பதற்கு இன்னமும் சில நிமிடங்கள் பொழுதுகள் தான் இருக்கிறது என்கிற போது உயிர் பிரியும் வேலை வந்துவிட்டது திரும்ப திரும்ப நோன்பு விட சொல்லி இருந்தவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள் நான் நீண்ட காலமாக அல்லாஹமி உன்னை சந்திக்கிற போது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் எனவே எனது மௌத்து நோன்பின் மீது இருக்க வேண்டும் இவ்வளவு காலம் துவா செய்து கொண்டிருந்த எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்குகிற போது நான் எப்படி நோன்பை முடிப்பேன் நான் எப்படி நோன்பை விடுவேன் என்று சுற்றி இருந்தவர்களிடம் கேட்பார்கள் அதற்கு நபிசா பிந்துவர்களே ரமலான் நீங்கள் டிக்ஷனரி எடுத்து பாருங்கள் ரமலானுக்கு என்ன அர்த்தம் கரிக்குதல் என்று அர்த்தம் கரிக்குதல் எரித்து சாம்பலாக்குதல் பாவம் எல்லாம் கரிந்து போகிறது பாவமே அதிகம் இல்லை என்று ஒருவன் உலகத்திலே இல்லை தவிர அமிவார்கள் பாவங்களை விட்டு பாதிக்கப்பட்டவர்கள் பாவம் செய்த அத்தனை பேரின் பாவங்களையும் கருந்து கொட்டுகிற புனித Ramadan ஒரு ஒரு அருட்காலம் ஒரு अरुण மலை ஒரு பருவ காலம் தங்கத்தை அது பழையதாகி விடுற போது திரும்ப கொண்டு போய் நெருப்பில் நெருப்பிலிட்டு புடம் போட்டு எடுக்கிற போது ஒரு ஒரு குத்துளி வீசுகிற புதிய நகையாய் பரிணமிக்கும் அல்லவா பதினோரு மாதத்தில் ஓரளவு கருத்து போயிருப்பவர்களை புடம் போடுகிற வேளைதான் அல்லாஹ் புனித ரமலான் என்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த ஒரு பெயரில் நமக்கு தருகிறார் என்று கூறியவர்களை அந்த ரமலானை அடைகிறோம் இந்த வாரத்தில் பொதுவாக மார்க்க பெரியவர்கள் ரமதான் குறித்து நமக்கு சொல்லுகிற உபதேசங்களிலெல்லாம் எல்லாம் ஆகச்சிறந்த உபதேசம் என்ன தெரியுமா எந்த ஒரு ரமதானை அடைகிற போது இது நமக்கு கடைசி ரமதானாக இருக்குமோ என்கிற எண்ணம் வேண்டும் ஒருவேளை ஒருவேளை அடுத்த ரமதானுக்கு இல்லை என்றால் இந்த ரமதான் மட்டும் தான் வாழ்வில் எல்லா பாவத்தையும் அழிக்க முடியும் எல்லா புண்ணியத்தையும் தேட முடியும் நன்மைகளின் சதவீதத்தை அதிகரிக்க முடியும் எனக்கு இது கடைசி ரமதான் என்கிற சிந்தனையோடு ஒவ்வொரு ரமதானையும் அணுக வேண்டும் சொல்ல அதன் வரக்கத்தால் அல்லாத அடுத்தடுத்து பல்லாண்டு ரமதானை சந்திக்கிற வாய்ப்பை தருவான் தற்போதைக்கு முடிவெடுக்க வேண்டியது நாம் எதிர்கொள்ளுகிற ரமதான் நமக்கு கடைசி என்றால் நாம் அந்த ரமதானை எப்படி செயல்படுத்துவோம் ரமதானே வருக ரமதானே வருக என்று கூவி அழைப்பதால் வருவதல்ல ரமதான் இது வெறுமனே பேனர்களிலும் பதாகைகளிலும் வருகை என்று போட்டு வருவது அல்ல ரமலான் ரமதான் வரவேற்பிற்கான உண்மையான அர்த்தம் நாம் ஆண்டுதோறும் நினைவூட்டுகிறோம் நேரம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் இந்த ரமதானில் இந்த வாரத்தில் இன்னும் ரெண்டு மூணு நாளில் நமக்கு தொடங்க இருக்கிற ரமதானில் என்ன செய்யலாம் என்று ஒரு திட்டம் போடுங்கள் மனதளவில் எழுத்தளவில் நான் இவ்வளவு ஓதுவதாக முடிவெடுத்திருக்கிறேன் இவ்வளவு காசு தர்மம் செய்வதாக முடிவெடுத்திருக்கிறேன் இத்தனை ரக்காளத்துகள் தொடுவதாக முடிவெடுத்திருக்கிறேன் எல்லா காலத்தை போல அல்லாமல் இந்த ரமதானிலே மட்டும் ஒரு நாற்பது சஜிதா அதிகம் செய்வதற்குரிய வாய்ப்பாய் ரமதானிலே தெராபிகை தந்திருக்கிறான் நான் அதை நிறைவேற்றுவேன் கூடுமானவரை இந்த ஒரு மாத காலம் பாவம் செய்யாமல் வாழுவேன் ஒரு மாத காலம் அறமான சம்பாத்தியத்திற்கு நான் வழிவிட மாட்டேன் என்றெல்லாம் மனதளவில் ஒருவன் திட்டமிட்டு முடிவெடுத்தால் அவன் ரமதானை வரவேற்கிறான் சொல்ல போனா அவன் தான் உண்மையாக ரமதானை வரவேற்கிறான் என்று அர்த்தம் மற்றபடி ஒரு புனித ரமதானை சந்திக்கிற இந்த நேரத்தில் நினைவில் கொள்ள வேண்டியது அமைதியாய் ரமதான் கழிய வேண்டும் அவசியமற்ற பல்வேறு பிரச்சனைகளில் நாம் நம்மை தலையிட்டுக் கொண்டு நம் வார்த்தைகளை வீணாக்கி நம்முடைய செயல்பாடுகளில் எங்கேயும் நோன்பு வீணாகி ரசூலின் ஒரு நபிமொழியோடு நிறைவு செய்வோம் சில பேர் பட்டினி கிடக்கிறார்கள் தாகித்திருக்கிறார்கள் ஆனால் தங்களுடைய வாய்களுக்கு கட்டுப்பாடு இல்லாமல் பொய் புறன்களை ஒருவர் விட்டு விடாத போது அந்த நோன்பில் அவன் பசித்திருக்க வேண்டும் என்று அல்லாவுக்கு எந்த தேவையும் இல்லை என்று சொல்லுகிறார்கள் நவிசல்லா அபிசல்லம் நீ பட்டினியாக இருக்க வேண்டும் தாகித்திருக்க வேண்டும் ஆனால் நீ பேசுகிற புறம் நிறுத்தப்படவில்லை பொய் நிறுத்தப்படவில்லை அனாவசியமான சர்ச்சைகளும் அர்த்தமற்ற விவாதங்களும் நிறுத்தப்படவில்லை நீ பட்டினியா இருக்கணும்னு அல்லாவுக்கு என்ன தேவை இருக்குது என்று கேட்பார்கள் ஒரு அருமையான காலத்தை அடைய இருக்கின்ற நமக்கு எல்லாம் வல்ல இறைவன் நற்காரியங்கள் செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையை தருவானாக அதிலே ஆர்வத்தை தருவானா